Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம வறுத்தரைச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். meen kulambu செய்கிறதுக்காக மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். மீனில் மசாலா பிடிக்கிறதுக்காக முதல்ல மசாலா தடவி எடுத்து வச்சிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து மசாலாவை இந்த மீனில் நல்லா தடவி எடுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு தனியாக எடுத்து வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக மசாலா வறுத்தெடுக்கிறதுக்காக ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் மிளகு, ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம், இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு இதை நல்லா வறுத்து விடலாம். தேங்காய் லைட்டாக வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்க்கலாம். கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ப காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு இதை நல்லா வறுத்து விடலாம். இதை வறுக்கும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வறுங்க. இதெல்லாமே நல்லா செவந்து வரட்டும். மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு தேங்காவும் நல்லாவே செவந்து வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூடாகிறதுக்காக எடுத்து வச்சிடலாம். நம்ம வறுத்து எடுத்திருந்த மசாலா சூடாறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுங்க. இந்த மாதிரி லைட்டாக பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கலாம். அடுத்ததாக குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு மண் சட்டியை சூடாக விட்டுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக இஞ்சியை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பூண்டையும் தட்டி சேர்க்கலாம். அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க. தக்காளியும் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்திருந்த மசாலாவை இதில் சேர்க்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்க்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கலாம். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை தண்ணியில் நல்லா கரைச்சி இதில் சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா தடவி எடுத்து வச்சுருந்த மீனை இதில் சேர்க்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு மிதமான தீயில ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விடலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே கெட்டியாகி எண்ணெயும் நல்லாவே பிரிஞ்சு வந்தாச்சு. நம்மளோட சுவையான வறுத்தரைச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.